நேற்றுலேருந்து இப்போ இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங்கில் ஓடிட்டு. அது என்னென்னா, ajith மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீடியா முன்னாடி, குறிப்பாக மீடியா முன்னாடி, மைக் முன்னாடி கொடுத்த அந்த பேட்டி. இன்னொரு பக்கம் ajith வந்து சினிமாவை விட்டு விலகிறாரா, முழு நேர கார் ரேசராக மாறுகிறாரா, சினிமாவுக்கு முழுக்கப்படுறாரா அப்படின்ற இன்னொரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் தாண்டி ajith வந்து தன்னுடைய கார் ரேஸ் சிஷ்ய பிள்ளையாக ஒரு நடிகரை உருவாக்கி வச்சிருக்காரு. இவர் தாங்க கார் ரேஸ்ல, பைக் ரேஸ்ல என்னுடைய அடுத்த வாரிசு அப்படின்ற அளவுக்கு ஒருத்தர் உருவாக்கி வச்சிருக்காரு. இது ஒரு பக்கம். எப்பவோ அஜித்துடன் நடித்த ஒரு நடிகை ஒரு சில வருடங்களுக்கு முன்னால் கொடுத்த ஒரு பேட்டி, அதாவது வந்து மனம் நெகிழ்ந்து கண்ணீர் தழும்ப இப்படி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு அந்த நடிகை கொடுத்த பேட்டி ஒரு பக்கம் வந்து. இதெல்லாம் தாண்டி தான் மொத்தமாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போற இந்த விஷயம் வந்து தொடர்ச்சியாக பாருங்க வந்து. ஓகே, அசல் படத்துக்கு பிறகு வந்து எந்த மீடியாவும் அவர் சந்திக்கிறது இல்லைன்னு ஒதுங்கியே போயிட்டார். மீடியாவை சந்திப்பதில்லை, அவர் நடிக்கிற அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு வருவதில்லை, ஆடியோ ரிலீஸ்க்கு வருவதில்லை, பேட்டி கொடுக்கறதில்லை, அதை பற்றி எதையும் இது பண்ணுறதே இல்லை. அதெல்லாம் கூட விமர்சனங்களாக இருந்தது வந்து, எப்பா இத்தனை கோடி சம்பளம் கொடுத்து இவ்வளோ செலவு பண்ணி உங்கள் படத்தை நாங்கள் எடுக்கிறோம், நீங்கள் வந்து உங்கள் படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வரலன்னா, ப்ரெஸ் மீட்டில் கலந்துங்களா, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படிலாம் சில பேர்லாம், அதாவது ajith படம் சம்மந்தம் இல்லாதவர்கள்லாம் வந்து மேடையெல்லாம் கொந்தளிச்சாங்க. நீங்கள் என்ன வேணாலும் கொந்தளிச்சு போங்க, சரி அப்படி அப்படி என்ன நான் வரமாட்டேன்றேன் இல்லை, நான் எந்த பொது நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன்றேன், அப்புறமா ப்ரெஸ் மீட்டுக்கு வரமாட்டேன்றேன், ஆடியோ லான்ச்சுக்கு வரமாட்டேன்றேன், அப்போ ஏன் என்னை வச்சு படம் பண்ணுறீங்க, அப்போ ஏன் என்கிட்ட வந்து காட்சி கேட்குறீங்க, நான் ஒன்றும் யாருக்கிட்டையும் போய் ஒன்றும் வாய்ப்பு கேட்கலையே, திரும்ப திரும்ப என்கிட்ட தானே வரீங்க. இதுதான் அஜித்தோடைய மனநிலை. ஆனாலும் இந்த கோடான கோடி ரசிகர்கள் தலை அப்படின்ற அந்த கொண்டாடுற ஒரு விதம் இருக்கு இல்லையா, அதுதான். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இந்த கார் அப்படி ஒரு அடி அடிச்சு அப்படி தூக்கி விழுந்து அப்படி எழுந்து வந்தவுடனே மொத்த ரசிகர்களும் ஏன் தலை உங்களுக்கு இந்த வேலை ஏன் அப்படின்லாம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் மீறி இத்தனை வருடத்திற்கு பிறகு ஒரு மீடியா முன்னாடி, ஒரு இன்டர்நேஷ்னல் மீடியா முன்னாடி துபாயில் நின்று அவ்வளோ வந்து ஒரு நேர்த்தியான ஒரு இங்கிலீஷில் ஒரு விஷயம் பேசியிருக்காரு. குறிப்பாக என்ன விஷயம், ஒரு 18 வயசுல இருந்து நான் வந்து கார் ரேஸில் மிக பிரியமான ஒருத்தர். 18 வயசுலேருந்து இந்த கார் ரேஸ்ல மிக ஆர்வமாக உள்ள கார் ரேஸ் கற்றுக்கிட்டேன் நான். அப்பயே எனக்கு இருக்கு, அப்பயே மாடலிங்லாம் இருந்தேன் நான். அதன் பிறகு சினிமாவுக்கு வந்த பிறகு எனக்கு முழு நேரமாக சினிமாவுக்குள்ள அங்கே போயிட்டேன் நான். ஆனாலும் இந்த டச் விட்டு போகக்கூடாது அப்படின்றதுக்காக நான் கார் ரேஸும் பண்ணுவேன், பைக் ரேஸ்லையும் கலந்துப்பேன். இப்படியா நான் இருந்துக்கிட்டே இருந்தேன் நான். 2002, 2003, 2004 தொடர்ச்சியாக கார் ரேஸ் பந்தயங்களை நான் கலந்துக்கிட்டேன். கலந்துக்கிட்டப்போ ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் வந்து என்னுடைய உடல்நிலை, அதை சார்ந்த சில விபத்துக்கள், இதெல்லாம் மீறி ஒரு கட்டத்தில் நம்ம அப்படியே எல்லாத்தையும் வச்சுட்டு ஓரம் கட்டி வச்சுட்டு, நான் கூட முன்ன சொல்லியிருந்தேன், நான் வந்து பைக் ரேஸில் மிகப்பெரிய ஆர்வம் உள்ளவர் வந்து ajith வந்து. அப்புறமா டாக்டர்ஸு, அவருடைய நல விரும்பிகள், குறிப்பாக அவருடைய சினிமா வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள், அவர்கள்லாம் சொன்னது வந்து பைக்கு ரொம்ப ரிஸ்க்குங்க, வேணாம், ஏன்னா உங்களை நம்பி கோடியில் பணம் போட்டிருக்க ப்ரொடியூசருக்கு அது பெரிய பாதிப்பு வந்து விபத்து வந்து அதிக அளவில் அது ஏற்படுத்தும், சேதம் ஏற்படுத்தும், அது மீண்டு வர்றதுக்கு பெரிய கஷ்டம். நான் கூட சொல்லியிருந்தேன், ஒரு தடவை பைக்லேருந்து விழுந்து இந்த மூட்டு இருக்குங்களா, அந்த கப்பு அது தனியாக கழண்டு வந்து ஒரு 7 மாதம் பெட் ரெஸ்டில் இருந்தார். அப்படி இருந்ததுனால ஒரு முதல் பட டைரக்டருடைய வாய்ப்பு வந்து பறி போயிடுச்சு வந்து. ஒரு முதல் பட டைரக்டருடைய கனவு ஒட்டுமொத்தமாக மாறி போயிடுச்சு வந்து. ஒரு முக்கால்வாசி படம் எடுத்து முடிச்சுட்டு அந்த படம் அப்படியே மகான்ற படம் முடிஞ்சு போயிடுச்சு. அதெல்லாம் கூட அஜித்தோடைய மனசை மாற்றிருக்கலாம் வந்து. அப்புறம் அவர் கார் ரேஸில் கலந்துக்கினார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் துபாயில் நடக்கிற இந்த கார் ரேஸில் ajith kumar racing கிளப் கிட்டத்தட்ட இதில் ஒரு பெரிய விஷயம்னா 24 ஹவர்ஸ் இந்த கார் ரேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதில் கலந்துக்கிறார். அதனுடைய உற்சாகம் தான், அதனுடைய இதுதான். மொத்தம் 4 அணிகள். இது அஜித்தோடைய அணி. அஜித்தோடைய அணியில் 4 பேர் இருக்காங்க. 240 கிலோமீட்டர் வேகத்தில் தான் அந்த கார் போக வேண்டும். 24 ஹவர்ஸும் இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும் காரு. அது எந்த முறையில் எதுவாகன்னு தெரியல. Car race okay. இவ்வளோ பெரிய ஆர்வமாக இருக்கிற இவர் அதோடு சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு வந்து, நான் படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன், ஏற்கனவே வந்து Vidaamuyarchi, good bad ugly okay ஒரு பக்கம் இருக்குது, இதோட நான் அக்டோபருக்கு பிறகு தான் நான் வந்து நடிப்பேன், நான் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நடிக்க மாட்டேன் அப்படின்னு. இன்னொரு பக்கம் வந்து இல்லை இல்லை ajith சுத்தமாக முழுக்க போடுறாரு, ajith ஃபீல்டை விட்டே போக போறாரு, சும்மா இது ஒரு லீடாக கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவர் அதெல்லாம் கிடையாது, அவர் முழு நேர கார் ரேஸ்க்குள்ளே போயிட்டார் அப்படின்னு. இது சில வருடங்களுக்கு முன்னாடியே நான் பல பேசியிருக்கேன். நான் அவர் சிங்கப்பூர்லேயும் அல்லது துபாயிலேயோ அல்லது யூரோப்லேயோ செட்டில் ஆகிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். போதியா சினிமான்ற அளவுக்கு வந்துட்டார். அதன் பிறகு அவருக்கு என்ன கால சூழ்நிலை, அவருக்கு என்ன கமிட்மெண்ட்டு, சிலருக்கு யாராவது நன்றி கடனுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள், இல்லை அவரை நம்பி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செய்யணுன்றதுக்காக படத்தெல்லாம் நடிச்சிருந்தாரு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா முழுமையாக அதை ஸ்கிப் பண்ணுவாரான்னு தெரியல, கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைச்சிப்பார். இதெல்லாம் தாண்டி சினிமாவில் நடிப்பது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்றதுக்கு நான் முதல்ல சொல்லியிருந்தீங்களா, ஒரு நடிகை மனமுருகி சொன்ன ஒரு விஷயம் அஜித்தை பற்றி. ஏன்னா அவரே சொல்றாரு, 18 வயசுல கார் ரேஸ் கற்றுக்கிட்டேங்க, நான் கார் ரேஸை கலந்துக்கிட்டேன். அதன் பிறகு மாடலிங்கில் இருந்தேன். மாடலிங் பிறகு அமராவதினு ஒரு படத்தில் நடித்தேன். நடித்த பிறகு சினிமாவில் ஆர்வம் வந்தது. சினிமாவில் பல துரோகங்களை சந்தித்தேன், சினிமாவில் பல இல்லங்களை சந்தித்தேன், சினிமாவில் சில கசப்பான அனுபவங்களை சந்தித்தேன். இதில் நீ தேரவே மாட்டியா, உனக்கு தமிழே பேச தெரில, உன் மூஞ்சிலாம் ஒரு மூஞ்சியா, ஆள் சகப்பாக இருந்தா நீ பெரிய ஆளா, இது மாதிரியான விமர்சனங்கள்லாம் வந்தோடனே ஒரு வெறி ஏறிச்சு வந்து. அந்த வெறி சாதாரண வெறி இல்லை, அந்த வெறி பயங்கரமான வெறி. அந்த வெறியினுடைய வெளிப்பாடு தான் இந்த தமிழ் சினிமாவில் நான் ஒரு ஸ்டாராக மாறணும், நான் ஒரு ஸ்டார் அந்தஸ்துக்கு வரணும், எல்லாரும் என்னை தலைன்னு கூப்பிடணும், அல்டிமேட் ஸ்டார்னு கூப்பிடணும், ஏகேன்னு கூப்பிடணும் அப்படின்ற அளவுக்கு அந்த வெறியனுடைய வெளிப்பாடு தான். ajith kumar ஒரு முடிவு எடுத்துட்டா அந்த முடிவுல இருந்து பின்வாங்க மாட்டார் என்பது அஜித்துக்கு நெருக்கமானவர்கள்லாம் தெரியும், அவருடைய பழகியவர்களுக்கு தெரியும், அவருடைய நடித்தவங்களாம் தெரியும். அவ்வளோ லேசான ஆள் கிடையாதுங்க. அது ஒரு உறுதியாக ஒரு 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 நபர் இவர் வேணும்னு முடிவு பண்ணிட்டா அவர் என்னதான் தப்பே பண்ணியிருந்தாலும் சரி அவரை தலையில வச்சு கொண்டாடுவார். இவர் நமக்கு வேணாம், இவர் நமக்கு வந்து மறைமுகமாக ஏதோ துரோகம் பண்ணியிருக்காரு, தன்னை வந்து ஏதோ விதத்துல காயப்படுத்திருக்காருன்னா அவர் வேணான்னு சொல்லிட்டா அந்த ஏரியா பக்கம் கூட போகாத ஒரு நபர் வந்து. இது பல பேருக்கு தெரியும். சரி, இப்போ இந்த நடிகையோட விவகாரம் என்ன அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு நடிகையுடைய வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. ஒரு பிரபலமான இந்தி நடிகையுடைய வீடியோ ஒன்று வைரல் ஆகுது. என்னன்னா, அந்த நடிகை வந்து சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு பஞ்சாப் நடிகை, அவங்களுக்கு சொந்த வீடு இல்லை, ரொம்ப சிரமப்படுறாங்க. அவருடைய உறவினர்கள்லாம் வந்து அந்த நடிகையை கைவிட்டாங்க. பஞ்சாபில் உள்ள குருத்வாரில் அவங்க வந்து அங்கே கொடுக்குற உணவை சாப்பிட்டுட்டு அங்கே வந்து அங்கே சேவை பண்ணிக்கிட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியான வீடியோ வந்தோடனே அந்த வீடியோவை பார்த்துட்டு முதல்ல பதறி போகிறவர் வந்து ajith. ஏன்னா அந்த சமயத்தில் அந்த நடிகை அந்த பேட்டி கொடுத்துருந்தாங்க. எங்கெங்கேயோ கான்டாக்ட் நம்பரை பிடிச்சி அந்த நடிகை ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ணிட்டு, என்ன உங்களுக்கு ப்ராப்ளம், உங்களுக்கு என்ன வந்து நடிக்க வாய்ப்பு வரலையா, பாலிவுட்ல இல்லைன்னா இல்லை தமிழ் சினிமா இருக்குது, உங்களுக்கு என்ன படங்கள் வேணும் நடிக்கிறதுக்கு? ஏன்னா அவங்க கதாநாயகியை தாண்டி கொஞ்சம் அந்த கேரக்டர் ரோல்லாம் பண்ண ஆரம்பிச்ச சமயம், நீங்கள் வாங்க கிளம்பி வாங்க. இது வந்து உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. சார் என்ன சொல்கிறீங்க நீங்கள், ajith சார் பேசுகிறாருன்னு ரொம்ப இதுவாகி போய், என்ன சார் சொல்கிறீங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியலன்னு. இல்லை உங்களது ஒரு வீடியோ வந்துருந்தது, நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க. ஐயோ இல்லை சார், அது ஒரு போலி வீடியோ, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா அருமையாக இருக்கேன், நான் தான் படங்கள் நடிக்கிறதையே வந்து விட்டுட்டேன், எனக்கு வேணான்னு ஒரு முடிவோடு பண்ணிட்டேன், எனக்கு வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கு, எனக்கு வேண்டாதவர்கள் என்னுடைய உறவினர்கள், ஏன்னா நான் சினிமாவுக்கு நடிக்க வந்ததே என்னுடைய உறவினர்களுக்கு யாருக்கும் பிடிக்கல, ஒரு பாரம்பரியமான பஞ்சாபி குடும்பத்திலிருந்து வந்தவன் நான், அதனால எனக்கு யாரும் விரும்பலை அவங்க, அதனால யாரோ போலியா அந்த வீடியோவை கட்டுக்கதையோடு விட்டுருக்காங்க. நான் வந்து ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு நான் வந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிற நிலைமையில இருக்கிறேன்னு அவர் நம்பலை, உண்மையான்றாரு. உடனே வீடியோ காலில் வரேன்னு சொல்லி வீடியோ காலில் வந்த பிறகு தான் ajith நம்புறாரு, ஓகே ஓகே அப்படின்றாரு. இதுக்கு என்னன்னா அவங்க அந்த பேட்டி சொல்றாங்க, இவ்வளோ வீடியோ வந்து பாலிவுட்ல அவ்வளோ நட்சத்திரங்கள் இருக்காங்க, அவ்வளோ ப்ரொடியூசர் இருக்காங்க, அவ்வளோ பிரபலங்கள் இருக்காங்க, யாருமே எனக்கு வந்து ஒரு வார்த்தை கூட என்னை தேடியே கண்டுபிடிக்கல, என் நம்பரையே, நம்பர் தெரிஞ்சவங்க கூட ஃபோன் பண்ணல. ஆனால் சவுத் இந்தியாவில் சென்னையில் இருக்கிற ajith வந்து அவர் கூட நான் ஒரே ஒரு படம் தான் நடித்தேன், என்ன ஒரு அக்கறை பாருங்க, என் கூட வந்து ஃபோன் பண்ணி அதை நான் நம்பலை, நான் ஏதோ பொய் சொல்றேன்னு சொல்லி வீடியோ காலில் வந்த பிறகுதான் அவர் நம்புறாருன்னு. இந்த நடிகை வேற யாரும் இல்லை, பிரியா கில். தேரே மேரே சப்னா அப்படின்ற அமிதாப் பச்சன் தயாரிப்பில் வெளிவந்த அந்த படத்தில் அறிமுகமான அந்த கதாநாயகி வந்து இங்கே தமிழில் காதல் கோட்டை படம் வந்தது இல்லைங்களா, அது ஹிந்தியில் ரீமேக் பண்ணாங்க. அகத்தியன் தான் டைரக்ட் பண்ணாரு, தங்கர் பச்சான் தான் கேமராமேனு, போனி கபூர் தான் அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர்.
அனில் கபூருடைய, அதாவது போனி கபூர் அனில் கபூருடைய சகோதரர் சஞ்சய் கபூர் தான் அந்த படத்தோட ஹீரோ. அதாவது ajith பண்ண அந்த வேடத்தை அங்கே தான் அவர் தான் பண்ணியிருந்தாரு. தேவயானி வேடத்தில் தான் வந்து பிரியா கில் பண்ணியிருந்தாங்க. சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க அந்த படம். அகத்தியன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். அப்படியே டிட்டோ காதல் கொட்டி அப்படியே அடிச்சு வச்சிருப்பாங்க. யாராவது வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்க. அந்த படம் பெரிய ஹிட்டு. அதில் தான் பிரியா கில் வந்து தெரிய ஆரம்பிச்சாங்க வெளியே வந்து. அப்படியே டிட்டோ ஆர்த்தின்னு நினைக்கிறேன் அவங்க கேரக்டர் வந்து. இதில் வந்து கமலி காதல் கோட்டையில் தேவயானிக்கு, அதில் ஆர்த்தி. கடைசியாக அந்த ட்ரெயின் சீன் வரும்பொழுது இந்திய ஆடியன்ஸ் வந்து கை தட்டுவாங்க. இந்த பனியன் அப்படி டிஷர்ட் அவங்க கிஃப்டாக கொடுத்துருக்கிற டிஷர்ட், இதில் வந்து இவங்க தமிழில் தாமரைப்பூ போட்டு கொடுத்துருப்பாங்க வந்து அந்த ஸ்வெட்டரில். அதில் வந்து ஒரு விளக்கு மாதிரி ஒரு தீபம் மாதிரி இருக்கும். அது அதை பார்த்துட்டு ஆடியன்ஸ் பூரா அப்படி கொண்டாட ஆரம்பித்தாங்க வந்து. ஒரு சவுத் இந்தியாவில் இருந்து ரீமேக்கான படத்தினுடைய மெகா பட்ஜெட் மெகா வசூல் படம் இதுதான் அப்படின்லாம் கொண்டாடினாங்க. எதுக்கு சொல்கிறோம், அந்த பிரியா கில் அஜித்துடன் நடித்த படம் வேற எதுவும் இல்லை, ரெட்டு. அதான் அவங்க சொல்றாங்க, நான் ரெட்டுன்னு ஒரு படத்துல நடித்தேன், அந்த படம் எதிர்பார்த்த அளவு கூட போகலை, என்ன நிறைய பேர் கூட மறந்துருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு போலியான ஒரு வீடியோ, நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து சாப்பாட்டுக்கு இது பண்றேன், நான் குருதுவாரில் உட்காந்துக்கிட்டு நான் வந்து அங்கே கொடுக்குற சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருக்கேன், அங்கேயே படுத்துட்டு இருக்கேன்ற ஒரு செய்தியை கேட்டு பதறி போறாருன்னா எப்படியாப்பட்ட மனுஷனாக இருப்பார் அவர்? அந்த நல்ல உள்ளந்தான் அவர் அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன்னா, சினிமா விட்டு அவர் விலகி ஓடுறாரு, சினிமாவை வந்து அவர் வேணான்னு சொல்றாரு, சினிமா அவருக்கு பிடிக்கல அப்படிலாம் கிடையாதுங்க. சினிமா தான் பணமும் புகழும் அதை தாண்டி எல்லா விஷயத்திலும் கொண்டு போய் உச்சத்தில் நிற்க வைக்கும். இப்போ அந்த நடிகைக்கு ஃபோன் பண்ணி அவங்க சரி நீங்கள் சினிமாவே வேணாங்க, உங்களுக்கு வேற எதனா வந்து நான் பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் இது பண்ணலாம்னு சொல்லியிருக்கலாம். அவர் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு சவுத் இந்தியாவில் அவ்வளோ கேரக்டர் இருக்குது, நீங்கள் வாங்க நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு எந்த மனுஷனாலும் சொல்ல முடியும்? எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் சினிமா மீது வெறுக்கவில்லை. ajith வந்து சினிமாவில் நடிக்க போறார், அதை தாண்டி சினிமாவை தாண்டி அவர் கார் ரேஸ் மீது ஒரு பெரிய லவ் அவருக்கு வந்துருச்சு. அதுவும் சமீப காலமாக வந்துருச்சு. ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ஒரு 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 உச்சத்துடைய இதுவே தொட்டுட்ட பிறகு ஒரு சின்னதாக ஒரு தொய்வு வருங்க, போதும் சரி அடுத்த கட்டமாக நம்ம போனோம். அஜித்தெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தவே முடியாது வந்து, அவரெல்லாம் வந்து நீங்கள் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நபர் வந்து அவர். எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் கூட சொல்லியிருந்தேன் பாருங்களா, இந்த கார் ரேஸில் ஒரு வாரிசை உருவாக்குறாருன்னு ஆரவ் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ஆரவ் என்ன சொல்றாரு, ஆரவ் துபாயில தான் இருக்காரு. ஆரவ் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பைக் ரேஸ் மேலே பயங்கர ஆர்வங்க, இது நிறைய பேருக்கு தெரிய தெரியாது. விடாமுயற்சியில் ajith சார் கூட நடிக்கும் பொழுது நான் பைக் ரேஸில் ஆர்வம் அப்படின்னு சொல்லி அவருக்கு பைக் ஓட்டி காமிச்சோடனே அவர் கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சுட்டாரு. உட்கார வச்சுட்டு, பிரதர் பைக் ஓட்டுங்க, ஆனால் ரிஸ்க் அதிகம், நீங்கள் சினிமாவில் வந்து இன்னும் நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆர்வத்தில் நானும் அப்படி தான் பைக் ரேஸ் மேலே ஆர்வம் கொண்டு நிறைய விபத்தெல்லாம் சந்தித்தேன். அந்த தப்பை பண்ணிடாதீங்க, கார் ரேஸ் ஓட்டுங்க, காரில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக, கார் சூப்பரான இன்ட்ரெஸ்டாக இருந்து நீங்கள் இந்த விடாமுயற்சிக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட் ஆகும். ஆரோ வந்து பக்கத்துலேருந்து நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா, என்ன ஓகேவா ஆரோ அப்படின்னு பதறி போய் கேட்பார். என்ன அவருக்கு ஒரு குடும்பம், அவருக்கு ஒரு மனைவி, நமக்கு ரைட்டு, நான் காரில் வந்து நாம் உருண்டு பெறலாத கார் கிடையாது, நாம் விபத்தை சந்திக்காதது கிடையாது. பக்கத்தில் ஒரு நம்மளை நம்பி உட்கார்ந்த ஒரு மனுஷன், ஒரு இளம் நடிகர், அவருக்கு என்ன ஆகிட போகுது, என்ன ஆயிடுச்சுன்னு ஒரு பதட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ஆர்வம் ரொம்ப பெருமையாக சொல்றாரு. இதெல்லாம் மீறி கார் ரேஸ் மேலே எனக்கு பெரிய ஆர்வம். அந்த ஆர்வத்துக்கு நிறைய டிப்ஸ் கொடுத்தவர் அவர் தான். இப்போ நான் துபாயில் போய் ajith சார் கூப்பிட்டு தான் நான் அங்கே இருக்கிறேன். நானும் வந்து கார் ரேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி எடுத்துக்கிறேன். முழுமையான பயிற்சி எடுத்த பிறகு ajith அவருடைய ஆலோசனை பேரில் நான் வந்து இன்னும் 3 வருஷத்தில் சினிமா விட்டு விலகி முழு நேர கார் ரேசராக மாறிடுவேன் அவரை மாதிரியே அப்படின்னு. இதுலேயும் ஒரு ஒரு வாரிசு, ஒரு ஃபேன்ஸ், ஒரு ரசிகரை உருவாக்கி வச்சிருக்காரு பாருங்க. இதுதான் ajith வந்து. இதெல்லாம் மீறி குறிப்பாக அவர் எந்த மைக் முன்னாடி நிற்க மாட்டாருங்க, அவர் மேனமுடான்லாம் வந்து பேச மாட்டார். இப்படிலாம் தாண்டி இதை கூட சில பேர் சொல்லியிருக்காங்க, ஏங்க அவர் துபாயில் பேசுகிறாரு, அவர் பேசே ஆக வேண்டிய கட்டாயத்தில் பேசுகிறாரு, அவர் ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாரு, அதுவும் இன்டர்நேஷ்னல் மீடியான்னு ஒன்றே கலந்துக்கிறாரு. எந்த மீடியாவாக இருந்தாலும் சரி, ஒரு காலகட்டத்தில் ajith வந்து சும்மா சாதாரண ஒரு பத்திரிகை, நான் வந்து அசோக் நகர் டைம்ஸு, நான் வந்து ஏதோ ஒரு பேர்னு வச்சுங்க அப்படின்னு வந்தால் கூட உட்கார வச்சு பேசுவார், அவங்களுக்கு பேட்டி கொடுப்பார். அந்த பாகுபாடெல்லாம் பார்க்கவே மாட்டார். அப்படியாப்பட்ட ஒரு தங்கமான மனிதர். இதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. இப்போ இன்னைக்கு போயிட்டார் அவர். போயிட்ட பிறகு நான் வந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் சினிமாவில் நடிக்க மாட்டேன். ஆல்ரெடி 2 படம் இருக்குது. இந்த விடாமுயற்சியுடைய சென்சார் சர்டிஃபிகேட் கூட வந்துடுச்சு. 2 மணி நேரம் 30 நிமிடம் UA certificate, 5 இடத்துல மியூட் கொடுத்துருக்காங்க. இந்த படம் எப்போ வரும் மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சார். பொங்கலுக்கு தான் வரல. இந்த பொங்கலே வந்து தலை பொங்கல் இல்லை, இது வந்து டல்லு பொங்கல், இது ஒரு வேஸ்ட் பொங்கல் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக ரசிகர்லாம் இதுவாயிட்டாங்க. ஜனவரி 23 வருமா, ஜனவரி 30 வருமா அப்படின்னு இவங்களா சோசியல் மீடியாவில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை லைக்கா நிறுவனம் தான் முடிவு பண்ணும். சென்சார் முடிஞ்சு போச்சு, சென்சார் முடிஞ்சு சர்டிஃபிகேட் வந்தாச்சு, ஓகே படம் வந்துடும். இதை தாண்டி குட் பேட் அக்லி வந்து போட்டாங்க, டேட் போட்டாங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டமா. இந்த 2 படம் இந்த வருஷத்துக்கு இருக்குது. அக்டோபர் மாதம் வரைக்கும் படம் இல்லைன்னு ஏன் கேள்விப்பட்டதுன்னா, அக்டோபர் பிறகு சினிமாவில் நடிக்கிறாரு, ஒரு முக்கியமான படத்தில் நடிக்கிறார். அந்த படத்தை இயக்க போகிறது லோகேஷ் கனகராஜ். ஆல்ரெடி ஒரு ஒன்லைன் சொல்லி ஓகே பண்ணியாச்சு அப்படின்னு. இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் இவ்வளோ ஃபேன்ஸு, இவ்வளோ பெரிய கொண்டாட்டம், இவ்வளோ ரசிகர்கள், இப்படி போகிறெல்லாம் தலை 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 தலைன்னு தலையாய அடிச்சுக்கிறாங்க. இந்த பிக் பாஸில் இந்த சௌந்தர்யான்னு ஒரு பொண்ணு வந்து இப்போ வந்து புள்ளி சௌந்தர்யா அப்படின்னு போட்டு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. ஏதோ பேசும்பொழுது வந்து இவருக்கு எது வயசாயிடுச்சு, இவருக்கு எதுக்கு கார் ரேஸு, கார் ரேஸில் இவர் போய் என்ன பண்ணுற போறாரு எல்லாம் ஏதோ பேசியிருக்க போல இருக்குது. சோசியல் மீடியாவில் வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. அந்த சௌந்தர்யாவை கேட்டுக்கிறேன் நான் வந்து, ஏம்மா அவருடைய இதெல்லாம் தெரியுமா? அவருடைய அனுபவம் தான் உங்களுடைய வயசாக இருக்கும். அவரெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு தனி ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, உங்களுக்கு ஒரு ஆர்மி படையெல்லாம் உருவாக்கி வச்சுருக்கீங்க. நீங்கள் டைட்டில் வின்னரா என்னவான்னு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் போய் நீங்கள் ajith அவரை போய் விமர்சனம் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய தவறு. ஏன் வயசான கார் ரேஸ் ஓட்டக்கூடாதா? யார் சொன்னது? அஜித்துடைய வளர்ச்சி என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ajith எப்படியெல்லாம் வந்து தாண்டி வந்தார் தெரியுமா? கொஞ்சம் போய் ஒரு வீட்டில் உள்ள உட்காந்து நீங்கள் ஃபேமஸ் ஆகிட்டீங்க அப்படின்றதுக்காக வந்து என்ன வேணாலும் விமர்சனம் பேசலாமா? இதை தான் சோசியல் மீடியாவில் ajith ரசிகர்கள் இறங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு பிஆர் டீம் வச்சுங்க, அது வச்சுங்க, இதெல்லாம் வச்சுங்க, ஏன் தேவையில்லாத வேலை? இதெல்லாம் மீறி தன்னை பற்றி என்ன விமர்சனம் யார் சொன்னாலும் சரிங்க, இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டு போகிற ஒரு நபர்னு ஒரு கட்டத்தில் ajith மாறிட்டு முதல்ல கோவப்படுவார். ajith மாதிரி டென்ஷன் ஆகிற ஆட்கள்லாம் யாருமே கிடையாதுங்க. நிற்க வச்சு கேள்வி கேட்பார். தன்னை பற்றி ஒரு தவறான செய்தி வந்துட்டா, தன்னை பற்றி ஒரு தவறான தகவல் வந்துட்டா, தன்னை பற்றி ஒரு தவறான விமர்சனம் வந்துட்டான்னு வச்சுக்க, நிற்க வச்சு கேட்பார். அதே பற்றி தான் தவறு செய்து விட்டால் அந்த இடம் எந்த இடமா இருந்தாலும் மன்னிப்பு கேட்பார். அப்படியாப்பட்ட ஒரு மனிதர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் டோட்டலாக மாறியாச்சு. நீ என்ன வேணாலும் பேசிக்க, தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும், எல்லாம் கண்ணனுக்கு என்ற மாதிரி அவர் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு துபாயில் 24 ஹவர்ஸ் அந்த கார் ரேஸில் கலந்துட்டு இருக்காரு. அதெல்லாம் மீறி இந்த மீடியாவில் பேசின ஒரு விஷயத்தை ajith ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. கார் ரேஸ்லையும் அவர் வந்து வெற்றி பெறட்டும். அதை தாண்டி அக்டோபர் மாதத்துக்கு பிறகு அவர் திரையிலும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுக்கட்டும். இந்த வருஷத்தில் 2025 கண்டிப்பாக விடாமுயற்சி விடாமுயற்சி குட் பேட் அக்லி படம் மத்திய தீரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.